அல்லது தேவையோ என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. கட்சி தொடர்ந்து பயணிக்க வேண்டும். வெற்றி தோல்விகள் சில நேரங்கள் சந்தர்ப்பங்களில் வந்து போகலாம். சில பேர் வந்து கட்சியில் தொடர்ந்து பயணிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. ஆனால் முற்றுமுழுதாக கட்சியை விட்டு நீக்குவது சரி என்று கூட நான் சொல்லவில்லை.
தேசிய தலைவர் பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவருடைய பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். இது உங்களுடைய அந்த கட்சி பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது, வடகிழக்கு இணைப்பை மீள் பரிசீலனை செய்து பார்ப்பது, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவருடைய
ஆட்சியில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் சமத்துவத்தை ஒரு இடதுசாரி சிந்தனையை கொண்டு வர வேண்டும் என்று போராடினால் ஒழிய,
இல்லை. இதில் இப்போ முஸ்லீம்களுக்கு தமிழ் அரசு கட்சி இந்த பகுதிகளை தாரை வார்த்து கொடுக்க போகிறது என்ற இன்னொரு மறு குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். ரவுப் ஹக்கீமுடன் ரகசிய பேச்சுக்கள் இடம்பெற்றதாகவும் அல்லது அதனை சம்பந்தமாக தீர்மானங்கள் எடுத்திருப்பதாகவும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைத்தது. ஏனென்றால் கடந்த கால தேர்தல் இருந்தால் சிவனேசதுரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானை பொறுத்தவரையிலே அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அது மட்டுமன்றி ராஜாங்க அமைச்சராக இருந்தவர். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் பல இடங்களிலே தனது அபிவிருத்தி திட்டங்களையும் செய்திருக்கிறார் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. அவர் அரசாங்கத்தில் இருக்கின்ற பொழுது செய்ய வேண்டும் என்பதும் அவருடைய நிலைப்பாடாக இருந்தாலும், ஆனால் தற்பொழுது அந்த கூட்டு என்பது, கூட்டு என்கின்ற பொழுது ஒரு போராட்டத்தை காட்டி கொடுத்தார் அல்லது துரோகி என்கின்ற ஒரு தன்னகத்தி ஒரு விடயத்தை வைத்திருக்கின்ற கருணா அவர்களும், அது மட்டும் ஊழல் நிறைந்தவராக காட்டப்படுகின்ற வியாழேந்திரன் அவர்களும், அதுபோன்று ஜோசப் பராசிங்கத்துடைய கொலை மற்றும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி என்று கூறப்படுகின்ற பிள்ளையான் அவர்களும் ஒரு தற்பொழுது ஒரு கருத்தை கூறுகிறார்கள். முஸ்லிம்களுடன் சேர்ந்து இந்த கிழக்கை இவர்கள் அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க போகிறார் அந்த குற்றச்சாட்டை அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இது ஒரு தவறான கருத்தியலாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் தமிழரசு கட்சியிலோ கட்சியில் இருக்கின்றவர்கள் தலைமையில் இருக்கின்றவர்களோ அல்லது மத்திய குழு கூட்டத்திலோ அவ்வாறான எந்த விதமான தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், எமது பிரதேசத்திலே நாம் தனி தமிழரசு கட்சியாகவே தேர்தலில் போட்டியிடுகின்றோம். நாம் ஆனால் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளை இந்த தேர்தலிலே விரும்பினால் இணைந்து வீட்டு சின்னத்தில் போட்டியிடுமாறு எங்களுடைய தலைவர் CVK Sivagnanam ஐயா அவர்கள் கூறியிருந்தார். இந்த பிரதேச சபை தேர்தலில் நிலைமை வந்து மிக முக்கியமானது. மிக பெரும்பான்மையான அல்லது அதிகளவான வட்டாரங்களை கைப்பற்றினாலும் கூட இந்த தொகுதி மூலம் அல்லது அந்த மேலதிகமான ஆசனங்கள் மூலம் ஆட்சி அமைப்பதிலே கடந்த தேர்தலின் பின்பு பல நெருக்கடிகள் ஏற்பட்டது. அதனால் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுடன் இணைந்து எதிர்காலத்தில் ஆட்சி அமைப்பதற்கான சந்தர்ப்பங்களில் தான் நாங்கள் இணங்கி செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எங்களுக்கு எந்தவித சந்தர்ப்பத்திலும் முஸ்லிம் காங்கிரசுடனோ அல்லது முஸ்லிம் கட்சிகளுடனோ உடன்படிக்கையை மேற்கொண்டு பிரதேச ரீதியான இந்த தேர்தல்களில் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்காது. அதுக்குரிய சந்தர்ப்பமும் இந்த முறை இருக்காது. ஏனெனில் மிக தெளிவாக எங்களுக்கு பல இடங்களிலே பயணம் செய்கின்ற பொழுது பல இடங்களில் பல மக்கள் கேட்கின்ற பொழுது வட்டாரங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் தனித்தே அவ்வாறான ஆட்சி அமைப்போம். மற்றும் முஸ்லீம் காங்கிரசுக்கான எந்த விதமான உடன்படிக்கைகளோ அதற்குரிய ஒப்புதல்களோ நாங்கள் வழங்கியிருக்கவில்லை. மிக தெளிவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் எல்லா பிரதேச சபைகளையும் நாங்களாகவே கைப்பற்றி ஆட்சி அமைக்கின்ற சூழ்நிலைக்காகத்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இதில் இப்பொழுது டெலோ, பிளாட், EPRL போன்ற கட்சிகள் இல்லை. ஏற்கனவே தமிழரசு கட்சியோடு இருந்த கட்சிகள். நீங்கள் ஏன் அவர்களை கூட உங்களுடைய கட்சிகளில் எடுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது?
இல்லை, ஏனென்றால் தமிழரசு கட்சி இப்போ உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக தமிழரசு கட்சி தமிழ் மக்களின் ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சியாக, ஏகோபித்த கட்சியாக இருக்கின்றது. இந்த முதலாவது விடயம் எடுக்கப்பட்ட தீர்மானம் அவர்களை தனித்து விடப்படுவதோ அல்லது அவர்களை விலக்கி கொண்டு பயணிப்பதோ அல்ல. இந்த கடந்த முறை உள்ளூராட்சி தேர்தலிலே தமிழரசு கட்சி ஒரு அணியாகவும் மற்ற கட்சிகள் தனியாகவும் நிற்கின்ற பொழுது வருகின்ற ஆசனங்களை தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற இந்த எல்லா கட்சிகளையும் அரவணைத்து ஆட்சி அமைப்பதன் நோக்கமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது, மிக தெளிவாக எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானம் வந்து தவறான முறையிலே பல முகல் நூல்களின் ஊடாக பரப்பப்பட்டது அல்லது வெளி சக்திகள் அதை தவறாக தூண்டுதலாக கட்சிகளை எல்லாம் பிரித்து விட்டார்கள். இந்த முறை கூட, இந்த பொது தேர்தல் கூட அல்லது அதுக்கு பின்னரான பிரதேச சபை தேர்தல் கூட எங்களது தலைவர் மிக தெளிவாகவும் ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார், எங்களுடன் சேர்ந்து பயணிக்க விரும்புகின்ற தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற எல்லா கட்சிகளும் வந்து எங்களுடைய சின்னத்தில் பயணிக்கலாம். என்றால்
இல்லை, அதிலே இணைந்து பயணித்தவர்கள் தானே பலர் நீக்கப்பட்டார்கள். அதாவது கொழும்பிலே தவராசா அவர்கள் நீக்கப்பட்டிருந்தார், அதுபோன்று இங்கே அரியநேந்திரன் அவர்கள், அங்கே சிவமோகன் அவர்கள், இப்படியெல்லாம் நீங்கள் உங்களோட கட்சிகளில் இருந்தவர்களே நீக்கப்பட்டதான நிலைதானே இருந்தது.
இல்லை, நீக்கப்படுவது என்பது வந்து என்னென்றால் அவர்கள் வேறு கட்சிகளிலே வந்து தேர்தலிலே உண்மையாக போட்டிருக்க கூடாது. அது உண்மையாக கட்சிக்கு ஒரு உவப்பான சூழ்நிலை.
இப்போ யாரை கூறுகிறார்? இப்போ அரியநேந்திரன் வந்து சங்கு சின்னத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டார் என்று கூறுகிறீர்களா?
நிச்சயமாக இப்ப
அது தலைமைக்கு அறிவித்து விட்டு தானே அவர் அதில்.
தலைமைக்கு அறிவித்தது சம்பந்தமாக உண்மையாகவே இந்த இடத்திலே எனக்கு அது சம்பந்தமாக போதிய அளவு தகவல்கள் இல்லை வந்து. ஆனால் கட்சி கூட்டங்களிலே மத்திய குழு கூட்டங்களிலே சொல்லப்படுகின்ற விடயம் தலைமையின் உடன்பாட்டில் அவர் கேட்டிருக்கவில்லை என்பதுதான் சொல்லப்படுகின்ற விடயம் ஒரு விடயம். இரண்டாவது விடயம் வந்து அந்த விடயத்தில் கூட என்ன என்றால் எவரும் கட்சிக்குள் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலும் அல்லது முரண்பாடுகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலும் கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்றது நான் இவர செயலை நியாயப்படுத்துவதற்காக இங்கே சொல்லவில்லை, எனது தனிப்பட்ட கருத்தை சொல்கின்றேன். எனக்கு இந்த முறை தேர்தல் போட்டியிடுவதற்கு ஆசனம் தரப்படாத விடத்து நான் இன்னொரு கட்சியில் போட்டியிடணும் என்று நான் உண்மையாக எதிர்பார்க்கவில்லை என்ற தனிப்பட்ட கருத்தாக சொல்கின்றேன். வந்து ஏன் எனது பயணம் கட்சிக்காக இருக்கணும், கட்சிக்காக உழைக்கணும், தமிழ் மக்களின் ஒரு அவர்களுடைய எதிர்கால இலக்குக்காக பயணிக்க வேண்டும். தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது நாம் சர்வதேச சமூகத்துக்கும் மற்ற பிறருக்கும் தமிழ் மக்கள் எம்மை ஆதரிக்கின்றார்கள் என்று காட்டுவதற்கான ஒரு செயற்பாடும், அவர்களுக்குரிய தேவைகளை அல்லது அவர்களுக்குரிய தமிழ் தேசியத்தை வெற்றி பெறுவதற்கான நடைமுறைகளை கொண்டு செல்வதற்குமான ஒரு நிகழ்ச்சி திட்டமாகவே அமைய வேண்டுமே ஒழிய வெறுமனே தேர்தல் மட்டும்தான் ஒரு கட்சியின் செயற்பாடோ அல்லது தேவையோ என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. கட்சி தொடர்ந்து பயணிக்க வேண்டும். வெற்றி தோல்விகள் சில நேரங்கள் சந்தர்ப்பங்களில் வந்து போகலாம், சில நேரங்கள் தேர்தல் போட்டியிடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கலாம், கிடைக்காமல் இருக்கலாம். வந்து அதற்கு அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. கட்சியிலே ஒரு மக்களின் தலைவராக வர விரும்புபவர்கள் மிக சகிப்புத்தன்மையாக நெருக்கடிகளை சந்தித்து முகம் கொடுத்து அதற்குரிய சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எனது எதிர்பார்ப்பு.
இல்லை, இதிலே சுமந்திரன் அவர்களை பொறுத்தவரை நீங்கள் இந்த விடயத்தை வருகின்ற பொழுது வருகிறேன். இதிலே இந்த கட்சிகளை இறுதியாக பிளவுபடுத்தும் ஒரு நிகழ்ச்சி நிரலிலே சுமந்திரனுடைய செயற்பாடுகள் அதி தீவிரமாக இடம்பெற்றதாகத்தானே ஊடகங்களிலும் கூறப்பட்டது, அந்த கட்சியில் இருப்பவர்களும் கூறினார்கள். அப்ப இதை நீங்கள் இல்லை என்று மறுக்கின்றீர்களா?
இல்லை, எனது பார்வையில் நான் அவ்வாறு அதை பார்க்கவில்லை. ஒவ்வொருவர்களுக்கும் வித்தியாசமான பார்வை இருக்கலாம். வந்து இல்லை, அவ்வாறு இல்லை.
சம்பவம் நடந்தது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
இப்ப ஒவ்வொரு சூழ்நிலையில் அவர்கள் கட்சியிலிருந்து சில நேரங்களில் சில இடங்களில் ஆளுமையின் காரணமாகவோ அல்லது அதில் இருக்கின்ற அதிகாரம் காரணமாகவோ சில பேருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை, அந்த பொறுப்பை, ஆளுமையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு கட்சியில் இருக்கின்ற தலைவர்களுக்கும் தேவை வந்து அந்த சந்தர்ப்பம் கிடைக்காமல் போகின்ற பொழுதோ அதற்கு எதிராக நெருக்கடியாக கட்சிக்கு வெளியால் சென்று கட்சியை விமர்சிப்பதை நான் சரி என்று நான் கூறவில்லை. அவ்வாறான இடங்களில்தான் சிக்கல் நிலை தோன்றுகின்றது.
கட்சியை விமர்சிக்கின்றது ஒரு பக்கம், தனிப்பட்டவர்களை விமர்சிப்பது ஒரு பக்கம் வருகின்ற பொழுது அந்த இடங்களில் சில பேர் வந்து கட்சியில் தொடர்ந்து பயணிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. ஆனால் முற்றுமுழுதாக கட்சியை விட்டு நீக்குவது சரி என்று கூட நான் சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்களை அரவணைத்து கூட கொண்டு செல்ல வேண்டிய தேவை கட்சியில் இருக்கின்ற தலைமைத்துவம் உள்ளவர்களுக்கு தேவை என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
அப்படியாக இருந்தால் இது ஒரு சரிவை என்னை பொறுத்தவரையிலும் கட்சிக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்படுவது என்பது வழமை, அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதை தேசிய கட்சிகள் மற்றும் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு பிரச்சார பொருளாக எடுத்து தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிளவுபடுத்தி விட்டது, இதில் கட்சிகள் தேசிய தலைவர் பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவருடைய பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். இது உங்களுடைய அந்த கட்சி ஒரு வாக்கு, ஒரு தமிழ் மக்களுடைய வாக்கை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு பின்னடைவை கொடுக்கின்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தும்.
இல்லை, மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அல்லது கிழக்கை பொறுத்தளவில் இந்த முறை அவ்வாறான பிரச்சாரங்கள் வெற்றி பெற்றிருக்கவில்லை. வடக்கை பொறுத்தளவில் உண்மையாக தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை நாம் மிக அலசி ஆராய வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. கட்சியின் எந்த வகையான செயற்பாடுகள் இந்த எங்களுடைய எண்ணிக்கைக்கு குறைவு ஏற்பட்டது, அல்லது கட்சியில் தனிப்பட்டவர்களின் செயற்பாடுகளால் அவ்வாறு குறைவு ஏற்பட்டதா, அல்லது ஒட்டுமொத்தமாக கட்சி மக்களுடைய தொடர்பிலிருந்து அல்லது அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுறதுக்கு தவறிழைத்திருக்கின்றதா, அல்லது வெவ்வேறு வகையான சதிகளின் ஊடாக மக்களிலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டிருக்கின்றதா, அல்லது நாட்டிலே அன்றைய சூழ்நிலை ஏற்பட்ட புதிய அரசாங்கம் மாற்றம் என்ற கொள்கையின் அடிப்படையில் வந்து மக்கள் அதை நிராகரித்திருந்தார்களா, அல்லது மக்கள் எதிர்பார்த்த சில விடயங்கள், தமிழ் மக்கள் சில விடயங்களை மிக விரைவாக எதிர்பார்த்திருந்த அந்த விடயங்களை கட்சியினால் வெற்றி கொள்ள முடியாமல் போயிருந்தார் என்பதை மிக தெளிவாக அலசி ஆராய்ந்து பின்புதான் நாம் அவ்வாறான ஒரு முடிவை ஏன் அந்த பின்னடைவு வடக்குக்கு ஏற்பட்டது என்பதை நாம் உறுதியாக கூற முடியும். ஏனெனில் எனக்கு அந்த வடக்கு சம்பந்தமாக மக்களின் மனோநிலை சம்பந்தமாக கூடிய அளவு வந்து நான் அதை பற்றி அறிந்திருக்கவில்லை. தனியாக அடிப்படையிலே கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டாலும் மட்டக்களப்பு என்ற அடிப்படையிலே நெடுநேரமாக மக்களுடன் பயணிப்பேன் என்ற அடிப்படையிலே எனக்கு அந்த விடயங்களை தெளிவாக கூற முடியும். வடக்கு சம்பந்தமாக எங்கள் கட்சியில் கூட இது சம்பந்தமாக பல இடங்களிலே முன்மொழிவுகள் வைக்கப்பட்டன. வந்து ஏன் வடக்கிலே ஏற்பட்ட இந்த பின்னடைவு அல்லது தோல்வியை நாம் அலசு ஆராய்ந்து அதுக்குரிய நிவர்த்தியை நாம் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டிய பணியினை நாம் ஆற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது என்று. ஆனால் அதற்கு அப்பால் மிக குறுகிய காலத்திலே தேர்தல்கள் மற்றும் நெருக்கடிகள் வருகின்ற பொழுது அது கொஞ்சம் பின்தங்கி போய்கொண்டது. அது மிக விரைவாக அதை செய்து ஆராய வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது.
இப்போ தற்பொழுது நீங்கள் பார்க்கிற பொழுது இந்த NPP அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே அவருடைய நீங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று தேர்தல் பிரச்சாரமாக பல விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது, வடகிழக்கு இணைப்பை மீள் பரிசீலனை செய்து பார்ப்பது, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவருடைய விவகாரங்களில் அதுக்கான தீர்வு திட்டங்கள், காணி போலீஸ் அதிகாரம் தொடர்பான விடயங்கள் எல்லாமே அந்த தேர்தலுக்கு வருவதற்கு முன்பு அவர்கள் அடுக்கி அடுக்கி கூறப்பட்ட அந்த வார்த்தைகள். இவர்களுக்கு அதிலே எந்த ஒரு வாக்கையும் அவர்கள் நிறைவேற்றியதாக இதுவரையிலும் தெரியவில்லை. ஆனாலும் மாறாக ஒரு சர்வதேசத்துக்கு அடுத்து வியம்பும் வகையிலே நாங்கள் சமத்துவமான ஒரு போக்கை கொண்டிருக்கின்றோம், அதை வெகு விரைவிலே தமிழ் மக்களுக்கு வழங்குவோம் என்று இன்றைய பாருங்கள், ஒரு வட்டுக்கோட்டை தீர்மானம் இடம்பெற்ற இடத்திலே ஹர்னிகாவினுடைய பிரதமருடைய விஜயம் அங்கு மேற்கொள்ளப்பட்டது. அது மட்டுமின்றி இன்று பிரபாகரனுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய ஊரிலே சென்று அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மக்களிடமே நீங்கள் எப்படி செய்யலாம், இதை எப்படி மாற்றி அமைக்கலாம் என்ற ஒரு கேள்வியை கூட அங்கு முன்வைத்து அவர்களிடமே அந்த கேள்வி அனுப்புகின்ற ஒரு சூழல் உருவாகிறது. இது ஒரு இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு மாயத்தோற்றமாக பார்க்கிறீர்களா, அல்லது உண்மையாகவே அவர்கள் எங்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறதா?
ஒரு விடயம் மிக நிச்சயமான விடயம், கடந்த 75-76 வருடங்களாக அவர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்திருக்கிறார்கள் அல்லது போராட்ட வரலாற்றில் இருந்திருக்கின்றார்கள். அரச இயந்திரத்தை நடத்துகின்ற பொழுது ஏற்படுகின்ற நெருக்கடிகளை அவர்கள் உணர்ந்திருக்கவில்லை. அதற்கு முன்னரான முதல் முறையாக வருகின்ற போது பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். இரண்டாவது விடயம், சில விடயங்களில் எங்களுக்கு கூட ஆரம்பத்தில் எதிர்பார்ப்பு இருந்தது. தமிழ் சமூகம் போராட்ட வரலாற்றின் ஊடாக பல துன்பங்களை அனுபவித்திருந்தது, சொல்லொண்ணாத வேதனைகளையும் இழப்புகளையும் சந்தித்திருந்தது. அதுபோன்று அவர்களும் ஒரு போராட்டத்தினூடாக அரசு நெருக்கடிகளை சந்தித்திருந்தவர்கள். தமிழ் மக்களுடைய இவ்வாறான கைது செய்யப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், சித்திரைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், அந்த நெருக்கடிகளை உணர்ந்திருந்த அவர்கள் தமிழ் மக்களுடைய வேதனைகளை உணர்ந்து கொண்டு அந்த விடயத்திலே தீர்வு முயற்சிகளை முன்வைப்பார்கள் என்றொரு பக்கம் எதிர்பார்ப்பு இருந்தாலும், அவர்களுடைய கடந்த கால வரலாறு தமிழ் மக்கள் சார்பாக எந்த விதமான தீர்வையும் பெற்றுக் கொடுப்பதற்கான முன்னெடுப்புகளில் அவர்கள் பங்கேற்றிருக்கவில்லை. கடந்த காலத்திலே வடக்கு கிழக்கு இணைப்பு ஊடாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட பொழுது இந்தியாவுக்கு எதிராக பாரிய, இந்திய பொருட்களுக்கு எதிராக பாரிய போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். நாட்டிலே கலவரங்கள் கூட நடந்திருந்தது. இரண்டாவது, வடகிழக்கை பிரிப்பதற்கு சட்ட ரீதியாக இருந்த ஒரு யுக்தியை பயன்படுத்தி வடகிழக்கை பிரிப்பதற்காக பாரிய பங்காற்றியிருந்தார்கள். தனியாக தமிழ் மக்களுக்கு இந்த சுனாமியின் போது ஒரு பொருளாதார கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு கூட முயற்சித்த போது சந்திரிகா அரசாங்கத்திலிருந்து அவர்கள் வெளியேறி அந்த தமிழ் மக்களுக்கு அந்த சலுகைகள் கிடைக்கக்கூடாது என்பதற்கு நாட்டிலே ஸ்திரத்தன்மை இல்லாமல் போய்விடும் என்று புதிதாக ஒரு செய்தியை உருவாக்கினார்கள். அப்போது அவர்கள் கடந்த காலம் அவர்கள் போராடினார்கள், ஆட்சியை மாற்றம் கொண்டு வருவதற்காகத்தான் அல்லது தாங்கள் ஆட்சியில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் சமத்துவத்தை ஒரு இடதுசாரி சிந்தனையை கொண்டு வர வேண்டும் என்று போராடினால் ஒழிய, தமிழ் மக்களுக்காக உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்றோ அல்லது தமிழ் மக்கள் இலங்கையில் ஒரு தேசிய இனம், அவர்களுக்குரிய வாழுகின்ற அவர்களுடைய நிலப்பரப்பு அவர்கள் சொந்தமானது, அவருடைய மொழி கலாச்சாரம் அவர்களுக்கு தனித்துவமான என்றதற்கான எந்த செய்தியையும் அவர்கள் மிக தெளிவாக எந்த இடத்திலும் முன்வைத்திருக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒருவர் மூலம், அவர்கள் மூலம் வருகின்ற அரசாங்கம் எதிர்காலத்திலே அவ்வாறு கொடுக்குமா என்பதற்குரிய சந்தேகங்களை கடந்த இந்த காலப்பகுதியில் அவர்கள் நடவடிக்கைகள் மூலம் புலப்படுகின்றது. மிக முக்கியமாக இப்போது சொல்லியிருந்தார்கள், என கைது செய்யப்பட்ட அல்லது காணாமல் போனவர்கள் என்று இல்லை என்ற ஒரு செய்தியை என்று சொல்கின்றார்கள்.
யாரும் எவரும் இல்லை.
படை அந்த நிலங்களை விடுவிப்பது சம்பந்தமாக தாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்று சொல்லி மிக பெருமளவான படைக்குவிப்பு இருக்கின்றது. தற்போது போராபத்து நாட்டிலே இல்லை, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் ஏன் ஒரு சம பரம்பல் அளவிலே எல்லா இடங்களிலுமே இருக்கின்ற படைகளை பிரித்து எல்லா மாவட்டங்களிலே அனுப்பாமல் கடந்த அரசாங்கங்கள் போன்று அவ்வாறான தமிழ் மக்களுக்கு நாங்கள் மிக குறிப்பாக இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு ஜனாதிபதி அவர்களை சந்தித்த பொழுது நாங்கள் எங்களுடைய முதலாவது எங்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமாக கதைத்தோம். அதற்கு அவர் சொன்னார், தற்போது நடைமுறையில் இருக்கும் 13வது திருத்த சட்டத்தின் அடிப்படையில் மாகாண சபை நடைமுறையை நாம் கொண்டு வருவோம். அதிலே நாங்கள் காணி போலீஸ் அதிகாரம் பற்றி செய்வது அதை பேசி கதைத்து அதுக்குரிய நடைமுறைகளை நாங்கள் ஒரு 2 வருடங்கள் பின்பு, இப்போதான் அரசாங்கம் பொருளாதார நெருக்கடி இருக்கின்றது, 2 வருடங்களுக்கு பின்பு அதாவது 3வது வருடத்திலே நாம் இந்த அரசியல் தீர்வு சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போம் என்று. ஆனால் நாங்கள் காணாமல் போன ஆக்கப்பட்டவர்கள் அல்லது கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் சம்பந்தமாக கேட்கப்பட்ட போது அதுக்கு உரிய தீர்வுகளை மிக விரைவாக சட்டமாதிபருடன் கதைத்து நாங்கள் அதுக்கு என்ன வாரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று ஆராய்வதாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த செயற்பாடுகள் ஒன்றும் இப்போது நடைபெறுவதற்கான சாத்தியமில்லை. உண்மையாகவே பட்டளந்த வதை முகாம் சம்பந்தமாக அவர்களுடைய பிரேரணையை கொண்டு வருகின்றார்கள். யார் தவறு செய்திருந்தாலும், யார் மக்களுக்கு எதிராக கொடூரமாக நடந்திருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது மிக முக்கியமான விடயம். நாம் அதில் அரசாக அந்த காலத்தில் இருந்த அரசாக இருந்தாலும் சரி, அரசுடன் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோ ஜனாதிபதியோ பிரதமராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதே விடயம் ஏன் தமிழ் மக்கள் சார்பாகவும் அவர்கள் முன்வைக்கவில்லை அல்லது முன்கொண்டு வரவில்லை என்பது பாரிய கேள்விக்குறி. இதே விடயத்தைத்தான் யுத்தத்தின் பின்பு தமிழ் மக்கள் அழித்து ஒழிக்கப்பட்டார்கள், தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அதற்குரிய விசாரணைகள் பல நடந்திருந்தும் அதற்குரிய பொறிமுறைகளை ஆரம்பியுங்கள் என்று கேட்டால் அதற்கு சாதகமான எந்த பதிலையும் சொல்லவில்லை. ஆகவே தமிழ் மக்கள் மிக தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கங்களை போன்று பேச்சுவார்த்தை என்று கடந்த காலங்களில் இழுத்தடிப்பு செய்ய போன்று இந்த காலங்களிலும் நாங்கள் ஏதாவது செய்வோம், சமத்துவம் செய்வோம் என்று கூறிக்கொண்டாலும் கூட தமிழ் மக்களுக்கான எந்த விதமான விடயங்களையும் முன்னிறுத்தி கொண்டு செல்வதற்கான செயல்பாடுகளை காண முடியாதுள்ளது.